வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலைக்காடு சிறுமலைக்காட்டுக்கு மேலே நம்ம ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை விவசாய இடத்துல தொடங்கிடுறோம். ஒரு நாள் தின இன்ஸ்டாலேஷனாக எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நானூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ண தருணம் பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழைக்கு உள்ளே தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பணியை முழுமைப்படுத்தி கொடுத்தோம். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பதினாலு பேனல் மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சிறுமலை காட்டில் இருக்கிற இந்த ஏலக்காய் செடி, மிளகு செடி இது போன்றதான விவசாய தேவைக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த இடத்துல கஸ்டமர் ஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா மோட்டார், பைப்பு, கயிறு, கேபிள்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து சோலார் பேனலு, ஜிஏ ஸ்ட்ரக்சர் ஏழு அடி உயரம், அது மாதிரி இந்த ப்ராஜெக்ட் காம்போவாக இந்த லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம், எங்களோட லேபர் டிரான்ஸ்போர்ட்டுன்ற மாதிரி அதே நேரத்தில் எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர்லாம் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை முழுமைப்படுத்தி கொடுத்துருக்குறோம். நானூறு அடி ஆழத்துலேருந்து ஆல்ரெடி இவங்க தண்ணியை பம்பிங் பண்ணதுக்கப்புறமா ஒரு தொலைதூரத்தில் இருக்கிற ஒரு சம்பில் கொண்டு கொடுக்குற மாதிரியான இந்த ப்ராஜெக்ட்டு இந்த இடத்துல ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். மழைச்சாரலில் கூட வாட்டர் அவுட்புட் கிடைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் ஆனது dry run cut off, mobile on off program இருக்குது. ஆர்எம்எஸ் மானிட்டரிங் பண்ணிக்க முடியும். இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் இந்த ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா விவசாய இடத்துல ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த டெலிவரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இங்கே இருக்கிற மிகப்பெரிய சம்புக்கு இந்த டெலிவரி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். அதற்கான வாட்டர் டெலிவரி தான் நீங்கள் பார்க்குறீங்க. தமிழ்நாடு முழுக்க இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துல தேவைன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.